பெற்றார் பிராமணத்தி பெரிட்டார் மாரியன் வளத்தாண்டா பைரவித்தாண்டா வளத்தாண்டா வைரவைத்தாண்டா கருப்பையா என் கோட்டை கருப்பையா கொத்தால மூக்கையா கருப்பு குடி மண்ணில இருக்கக்கூடிய பெரிய கருப்பு எல்ல கருப்பு ஐயனாரு அதிகாலம் பாட்டேன் போட்டேன் கண்டெடுத்த சாமி என் பெரிய கருப்பனையும் எல்ல கருப்பனையும் காணா முனதவிக்குதுடா அந்த நாட்டு மக்க. நான் ஊரை விட்டும் போகலடா, வெட்டுப்பட்ட ஊரணி தண்ணிதான் உனக்கு தாகத்துக்கு தண்ணிதான். அப்ப ஆடு திருட வந்த திருடலுடைய காலம் பாட்டேன் போட்டேன் காலத்துல ஆட்ட தூக்கி கருப்பு குடி எல்லைய தாண்ட முடியலடா களவாணி பய. அப்ப கண்ணு தெரியல வெள்ளா பய தெய்வமுடாய். இந்த பெரிய கருப்பனும் எல்லா செருப்பனும் காலை நடந்து வைக்க நடக்க முடியல. களவாண்ட களவாணி பயலுக்கு கண்ணும் தெரியலடா. இது பொல்லா பய சாமிடாய். இந்த எல்லா கருப்பும் பெரிய கருப்பும் கூட நிக்கிறான்டா வெள்ள குதிரையில என் கிரணி ஐயனார்டா. கொஞ்ச நேரம் அரும்பு குறையாது. இந்த நாட்டு மக்க நீ இல்லை என்ன புலம்புதுடாய். கட்டி காத்த என் சாமி நீ அள்ளி கொடுத்த விபதியும் எரிஞ்ச எட்டியும் நாடு உறவும் செல்ல மகன் கூப்பிட்டது கேட்கலையா. ஏ எல்லாம் கருப்பு உனக்கு எல்லையில கருப்புடோய். அட ஒச்ச முள்ளா கருங்குட்டியா உனக்கு அந்த உடமரம் தாம்படுக்கு அந்த பனைமரத்து நிழலுதான் படுத்து கிடக்கும் பஞ்சு மத்தடா எல்லா சேட்டா எல்லா கருப்பு. அட ஒத்த காலு ஜப்பானி, அட ஒத்த காலு ஜப்பானி உனக்கு ஒரு காலு நுண்டியடா. நீ நுண்டிக்கு நுண்டி அடைச்சு எப்ப படுத்திருந்தது கலுங்கடி போட்டா அந்த மணல் மேட்டு எல்லைய நோக்கி இன்னைக்கு என் நொண்டி சாமி விளையாடுற கருப்பு குடி வட்டியில ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் இந்த கட்டிங் காத்த அந்த கருப்பு குடி பட்டியில இருக்க சாமி எல்லாம் நீ சொன்ன சொல்லும் மாறாத சாமியா. என் கருப்பனும் எல்லா கருப்பனும் இருக்கியாடா இல்லையாடா? இல்ல முப்பாட்டும் கூட நீ இடுகாடு போயிட்டியாடா? இந்த எல்லா கருப்பனும் என் எல்லா கருப்பன் நொண்டி சாமி ஐயனாரம் தத்துரமா கொஞ்ச நேரம் விளையாட வாராண்டா. எப்பவும் காலுக்கு சலங்கையிட்டு என் பொல்லாத 18ஆம் படி கருப்பு டேய் உன் இடமணிய மேமாட்டு. நீங்க இப்படித்தான் ராமம் போடணும், நீங்க இப்படித்தான் திரியாட்டணும், நீங்க போகாத ஊரும் இல்ல. கருப்பு குடி பட்டியல் நம்ம பாட்டேன் சொல்லாத குறியும் இல்லடா. ஊரு ஊராக போய் வண்டி கட்டி நாங்க விருது கட்டி ஆடுங்காலம் இந்த கருப்பு குடி பட்டியல நம்ம முப்பாட்டே. இந்த எல்லா கருப்புக்கும் பெரிய கருப்புக்கும் ஒரு சாமி ஆடி அள்ளி கொடுத்த சாம்பு இங்க அனல் பறக்குதுடா. கொஞ்ச நேரம் 3 அடி ஊத்து தண்ணியா உனக்கு கலிஜரி கம்மா பொட்டலு தாண்டா விளையாட்டு மைதானம். என்னைய நாடு பூரா பெருவாங்க வச்சு என் கலிசரி காளிமுனி ஐயா உன் தம்பி எல்லா கருப்பும் பெரிய கருப்பும் இங்க கூப்பிட்டு ஓடியாரண்டா. உன் கலிசரி மந்தைய விட்டு நீ படுத்து தூங்குனது போதும்டா முனியாண்டி. டேய் கொஞ்ச நேரம் ஊத்து தண்ணிய மொண்டு குடிச்சு உன் தங்கச்சிக்கு பட்டு சேலை கட்டிட்டான்டா கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் உடமர முள்ளு சத்தம் கேக்குதுடாய். புறப்பட்டான்டா கருப்பு குடி மக்களை பாக்குறதுக்கு என் கள்ளிசரி காளி முனி ஐயா. உன் குதிரை காலு தடம் தங்க நிறமா எப்ப நீ இடம் வச்ச காலு ஒரு நண்டு பொந்துடாட்டா. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் வீச்சாரூபா சாமி வீச்சாரூபா.
தங்க நல்லா புடியருவா கருப்பா புடியருவா அகுதாடு வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
கருப்பு வெள்ளி நல்ல புடிய ரூபா புடிய ரூபா என் விளையாடும் என் வீச்சாரூபா சாமி வீச்சாரூபா. பெரிய கருப்பு அந்த எல்லா கருப்பும் ஐயனாரும் அந்த காளி முனிய விளையாடா
அட தங்க நல்ல வேடலா புடியருவா உனக்கு புடியருவா அகுதாடு வீதருவா கருப்பா வீதருவா.
ஓட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குதிரை பூவும் சல்லாடாமா சாமி சல்லாடாமா உன் சல்லாடாமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு சுத்தி பூவா சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பும் சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா பெரிய கருப்பு.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கிறமே சல்லடமா கருப்பு சல்லடமா.
இந்த வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லாடாமா உனக்கு சல்லாடாமா உன் சல்லாடாமா.
வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு சுத்தி பூவா சல்லடமா உனக்கு சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடாமா சாமி சல்லாடாமா.
ஒதுக்கி வைக்கும் கால்களுக்கு எருக்கிறமே சல்லடமா உனக்கு சல்லடமா.
உத்தாங்கர கடந்து வரேன் காளி கடந்து வரேன் உடமரந்தான் சாம்பாடுக்க முடியாதா கொஞ்சம் விளையாடா.
கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்கிறமே சல்லடமா கருப்பு சல்லடமா.
பொல்லாத பெரிய கருப்பு சாமியே, பொல்லாத பெரிய கருப்பு சாமியே, என்னை ஆண்ட எல்லா கருப்பு சாமியடா.
தெரியாத கருப்பு நடா நான் கருப்பு நடா எல்லை காவலனா நான் காவலனா.
பொல்லாத எல்லா கருப்பு சாமி எல்லா கருப்பு.
கருப்பு எல்லையடா இரவான ஓடிட்டார் கருப்பு தோழிட்டார்.
ஊரோரம் கம்மாக்கார ஏ கம்மாக்கார நீ உட்கார்ந்திருக்கு மனதான் பாருங்க.
ஓடுவான கருகடா கருப்பு கருகடா எரித்தாரு கருக கருப்பாபு கருக.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்புடா.
அப்படி வராண்டா கருப்பதமே அது என்ன விட்டு ஓடி வரான்.
வந்தாண்டா.